ஐயாயிரம் பேர் இளைஞரணி உறுப்பினர் இருந்தாங்கன்னா பத்தாயிரம் பேர் ஆக்கி காட்டணும் உண்மையான உறுப்பினர்களை. நம்ம கட்சியில இருக்கிற குடும்பங்கள்ல யாரையும் விட்டுறாதீங்க. ஒரு இருபது சதவீத இளைஞர்கள் புது ஆளா இருக்கணும், எந்த கட்சி சாராதவனா இருக்கணும், மாற்று கட்சி தோழரா இருக்கணும். நம்மாலே நம்ம கட்சி நம்ம குடும்பங்கள்ல நம்ம கட்சியை விட்டு யாரும் எங்கேயும் போயிட மாட்டான். வாழ்வோ சாவோ ஆட்சியில இருக்கிறோமோ இருக்கிறதுனால இருக்கிறோம். இப்ப பத்து வருஷம் நம்ம கட்சியில கட்சி நடத்தல, நம்ம போன பத்து வருஷம் நடத்தணும் இல்ல. ஆட்சி இருந்தோ இல்லையோ கட்சியில இருக்கிறவன் எங்கேயும் போயிட மாட்டான், நம்ம கிட்ட தான் இருப்பான். புது வரவுகளை சேர்க்கணும், நம்மளோட கட்சி இல்ல, புது வரவுகளை சேர்த்தாதான் கட்சிக்கு பலம். அதனால வருகின்ற காலங்களில இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்ப ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவன்லாம் அறிவு இருக்கணும், அறிவு இருக்காது. ஆட்சி நடத்த முடியும், கட்சி நடத்துறது சாதாரணமா? இவ்வளவு பெரிய கட்சி எந்த சந்தில திமுக இல்ல. ஒரு சின்ன சந்தம் தான் கூட ரெண்டு குடும்பம் இருக்குல்ல நம்ம கட்சி. இவ்வளவு பெரிய கட்சியே போன பத்து வருஷம் நம்ம எதிர்கட்சியா இருந்தோம். சந்து பொந்தெல்லாம் கட்சி இருக்குது, பலமா இருக்கிறோம், அமைப்பு இல்லாத ஊர் கிடையாது, கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா? இவ்வளவு பெரிய கட்சியே பத்து வருஷம் நடுரோட்ல நின்று இருந்தோம். இவெல்லாம் வருவான். இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தோன்னா மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அடாட நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க எம்ஜிஆரோட போச்சுங்க அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேலாம் அவனும் வந்து எடுபட முடியாது அரசியல்ல. அதனால எதிர்காலத்துல இவன் ஆசை காட்டி இருக்கிறானுங்க பாரு, ரொம்ப மகிழ்ச்சியா கனவு கண்டுக்கிறான் பாரு. இவன் கனவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை எவன் தயவுதாட்சின்னு தேவையில்லை. நாம அமைப்புல பலமா வச்சிருந்தோம்னா எவன் தயவுதாட்சி நமக்கு தேவையில்லை. எந்த தேர்தல் வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு சினிமா துறையிலிருந்து வரக்கூடிய நபரை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டுமானால் ஸ்டாலின் அவர்களுடைய புதல்வருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக அரசியலில் களம் இறங்கியுள்ள விஜய் பற்றி பேச வேண்டுமானால் அதை விட்டுட்டு புரட்சி தலைவரையும் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் தவறான முறையில் விமர்சனம் செய்து ஒட்டுமொத்த சினிமா நடிகர்களை கேவலப்படுத்துறீங்களா? உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதாவது அம்மா வந்து கேவலப்படுத்துறீங்களா? நீ யாரு? நீங்க முதல்ல எங்க அம்மாவுடைய கால் தூசிக்கு நீங்க வருவீங்களா? எங்க அம்மாவுடைய ஒரு பார்வை உங்களால எதிர்த்து எதிர்த்து நின்று பார்க்க முடியுமா? சட்டமன்றத்துல எங்க அம்மா புயலா வரும்போது உன் தலைவர் ஸ்டாலின் தலை குனிஞ்சு உட்காந்துருப்பார். நிமிர்ந்து பார்க்க கூட திராணி இல்லாதவன் தான் நீங்க திமுக. இன்னைக்கு மறைந்த தலைவர்களை பத்தி இப்படி பேசுவதெல்லாம் நாகரிகமான ஒன்றா? தன்னுடைய அமைச்சர் பேசின பேச்சுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களிடமும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொது மன்னிப்பு.